அந்த மான் அவர் சொந்த மான் பக்கம் வந்துதான் இங்கு பாடும்.
சிந்தைக்குள்ளாடும் தேவியே கண்மணியே.
கண்மணியே.
எப்படி ஜால்ற?
உங்கள் இதயத்தில் காதல் ஊற்றெடுக்கிறவர்களே, உங்களால் மறைக்கவே முடியாது. அவரை பார்த்து இந்த வார்த்தை, இந்த வயதில் உனக்கு காதல் தேவையா கேட்கப்படாது. நாங்களும் ஆரோக்கியமான உடம்பு. காயிலே ருசிப்பதில்லை, கனிந்ததும் கசப்பதில்லை, நோயில்லா வாழ்விருந்தால் 100 வரை காதல் வரும். எங்களுக்கு 100 வயசு வரைக்கும் வரும். நாங்க ரொம்ப ஆரோக்கியமான ஆளு. இதுகளுக்கு பாவம் முடியாது. அந்த வயிற்றுச்சல் வந்து கொட்டுறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சொன்ன பாடலுக்கு பூரா நீங்க கேட்டு அப்படி மெய் மறந்து இருந்தீர்கள், மறுக்கல. ஆனால் அந்த பாடலின் பின்னணியில் என்ன இருக்கிறது யோசிக்கணும். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் ஐடியா யோசிச்சு பார்க்கணும். சட்டி சுடும்னு தெரியும்ல, என்ன செஞ்சிருக்கணும்? அறிவோட துணியை வச்சு பிடிச்சி தூக்கிருக்கணும். அது ஒர்க் பண்ணாதனால என்ன செஞ்சாரு? சப்புன்னு சுடுற சட்டியில கையை வச்சாரு. சட்டி சுட்டதடா, கை விட்டது. தேவையா? ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவ, உடனே ஒரு தத்துவம் எழுதிடுவ. ஏன் ஏமாத்துற? யோசிச்சு பார்த்தீங்களா? இப்ப தெரியும் உங்களுக்கு உண்மை. இப்பொழுதுதான் நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள்.